பல்லடம் திருப்பூர் மெயின் ரோட்டிலிருந்து வெறும் அரை கிலோமீட்டர் தொலைவில் டிடிசிபி அப்ரூவலுடன் அனைத்து பாதுகாப்பு அம்சங்களும் நிறைந்த கேட்டட் கம்யூனிட்டி வெற்றிவேல் அவென்யூ.
மோடி ஆட்சியில் தேசிய நெடுஞ்சாலைத்துறை தோல்வியை தழுவியுள்ளது என்று திருப்பூரில் நடைபெற்ற காங்கிரஸ் கமிட்டி நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொண்ட தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கு.செல்வப்பெருந்தகை எம்.எல்.ஏ. குற்றம் சாட்டியுள்ளார். திருப்பூரில் காங்கிரஸ் கமிட்டியின் ஒருங்கிணைந்த மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் தெற்கு ரோட்டரி சங்க வளாகத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு மாநகர் மாவட்ட தலைவர் ஆர். கிருஷ்ணன் தலைமை தாங்கினார். வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் பி. கோபி பழனியப்பன், தெற்கு மாவட்ட கமிட்டி தலைவர் தென்னரசு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னாள் கவுன்சிலர் பி. கோபாலகிருஷ்ணன் அனைவரையும் வரவேற்று பேசினார். தொடர்ந்து அவர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், காங்கிரஸ் கட்சியின் கட்டமைப்பை வலுப்படுத்த தமிழகம் முழுவதும் இந்த கூட்டம் நடக்கிறது. வரும் 21ஆம் தேதி ராஜீவ்காந்தி நினைவு அஞ்சலி கூட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் நடக்கிறது. அனைத்து மாவட்டங்களிலும் அமைதி ஊர்வலம் நடத்தி நலத்திட்ட உதவிகள் வழங்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். மோடி ஆட்சியில் எல்லா துறையும் வீழ்ச்சி அடைந்து இப்பொழுது நீடி கண்ணீர் மற்றும் வடிக்கிறது என்றார். தேர்தல் கூட்டங்களில் அமித்ஷாவின் பேச்சு தீவிரவாத பேச்சு. ஆனால் தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்காமல் வேடிக்கை மட்டுமே பார்க்கிறது என்றார். தேசிய நெடுஞ்சாலை விபத்துகள் நாளுக்கு நாள் கூடி வரும் நிலையில், குறிப்பாக கடந்த 6 மாதத்தில் ஜிஎன்டி ஜிஎஸ்டி சாலையில் உள்ள அச்சரப்பாக்கத்தில் இருந்து தாம்பரம் வரை செங்கல்பட்டு மாவட்டத்தில் 150 பேர் பலியாகியுள்ளனர். கடந்த வாரத்தில் மட்டும் 25 பேர் பலியாகியுள்ளனர். 200க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்துள்ளனர். மோடி ஆட்சியில் தேசிய நெடுஞ்சாலைத்துறை தோல்வியை அடைந்துள்ள நிலையில், இருப்பினும் அவர்கள் ஏன் விபத்துகளை தவிர்க்க நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும், இந்திய தேசத்தில் சட்டத்தை மதிக்காமல் பாசிச ஆட்சி நடத்தி வரும் மோடி மற்றும் அமித்ஷா மீது கூட நாங்கள் புல்டோசரை விடமாட்டோம், ஆனால் சாதாரண மக்கள் மீது புல்டோசரை விடும் பாஜகவின் அரசியல் குவாலிட்டி இவ்வளவுதான் என்றும் குற்றம் சாட்டினார். மோடியை வீட்டுக்கு அனுப்பவும் ராகுல் காந்தியை பிரதமராகவும் மக்கள் முடிவு செய்து விட்டார்கள் என்றும் கூறினார். இதில் மாவட்ட, மாநில மற்றும் சார்பு அணிகளைச் சேர்ந்த ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
காங்கிரஸ் கட்டமைப்பை வலிமைப்படுத்துவதற்கும் பலப்படுத்துவதற்கும் இந்த கூட்டங்களை தமிழ்நாடு முழுவதும் ஏற்பாடு செய்திருக்கிறோம்.
உள்ளது உள்ளபடி, உண்மையின் குரலாய், நிகழ்வுகளின் ஒளியாய், Digitalvoice தமிழ்.